ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவக்கிரகங்களின் நல்லாசியோடும் வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். உலகமெங்கும் இருக்கக்கூடிய Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம பார்க்க போகிறது தினப்பலன். தினம்தோறும் இந்த சந்திர பகவானின் சஞ்சாரத்தை வச்சு கணித்து சொல்லப்படக்கூடிய ஒரு தினப்பலன். அதேமாரி ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த பரிகாரங்கள் சொல்லப்படுறது. இந்த பரிகாரங்கள் செய்யறதுனால நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைச்சிருக்கு, நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைக்கணும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக அந்த நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சப்போஸ் சந்திராசிரமம் இருந்தால் கூட இந்த சின்ன பரிகாரம் பண்ணனால இந்த சந்திராசிரமத்தினால வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி இந்த சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது அன்பான நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி தினப்பலனில் உங்களுக்கு நிறைய விசேஷமான ஒரு செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா திதி, நட்சத்திரம், கரணம், யோகம், அது என்ன யோகம், மரண யோகமா, சித்த யோகமா, எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குது. அதேமாதிரி சூலம், அதுக்குண்டான பரிகாரம், அன்னைக்கு டேட்டில் என்ன கோவிலுக்கு போனால் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஆக இந்த பதிவுக்கு போகலாமா?
05.02.2026 வியாழக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் தை மாதம் 22ஆம் நாள், உத்தராயண புண்ணிய காலம், கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை, மேல்நோக்கு நாள், சங்கடஹர சதுர்த்தி. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, அதற்கு பரிகாரம் தைலம். மகர லக்னம், இருப்பு ஒரு நாழிகை 27 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6:36 மணிக்கு. கரணன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. திதி இன்று அதிகாலை 2:50 மணி வரை திருத்தியை, அதன் பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:49 மணி வரை பூரம், அதன் பின்பு உத்திரம். நாமயோகம் இன்று அதிகாலை 3:38 மணி வரை அதிகண்டம், அதன் பின்பு சுகர்மம். கரணம் இன்று அதிகாலை 2:50 மணி வரை பத்திரை, அதன் பின்பு மாலை 3 மணி வரை பவம், அதன் பின்பு பாலவம். அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:35 மணி வரை அமிர்த யோகம், அதன் பின்பு மரண யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை 12:49 மணி வரை திருவோணம், அதன் பின்பு அவிட்டம்.
இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு வியாழக்கிழமை குரு மகான்களின் தரிசனமும் வழிபாடும் சித்தர் பெருமக்களின் தரிசனமும் வழிபாடும் சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு வழிவகை உண்டாகும். அதே மாதிரி இன்னைக்கு குரு பகவானை வணங்க, அதாவது நவ கிரகங்களில் உள்ள தனக்காரகர் புத்திரக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானை நெய் தீபமேற்றி வழிபாடு செய்ய சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். அடுத்தபடியாக இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி, சங்கடங்களை ஹரம், ஹரம்னா அழிக்கக்கூடிய ஒரு சதுர்த்தி, இது ரொம்ப விசேஷம். இந்த சங்கடகர சதுர்த்தியில் எம்பெருமான் கணபதி விநாயக பெருமானை வழிபாடு பண்ணுங்கோ, ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்றுமே பண்ண வேணாம், பகவானுக்கு கொஞ்சம் அருகம்புல் அப்படி போட்டு ஆராதனை பண்ணினாலே வரும். ஓம் கம் கணபத்தையே நமக, ஓம் கம் கணபத்தையே நமக அப்படின்னு ஒரு 27 தடவை சொல்லிட்டு அருகம்புல் ஆராதனை பண்ணிட்டு வாங்கோ, அற்புதமான பலன்கள் கிடைக்கும். முடியறவ அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ, ரொம்ப அற்புதம். அதேமாரி இந்த அபிஷேகத்துக்கு ஆராதனைக்கு பழங்கள் திரவியங்கள் இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இந்த சங்கடகர சதுர்த்தியில் நம்ம விநாயகர் வழிபாடு பண்ணினா நம்ம எண்ணங்கள் கண்டிப்பாக வெற்றியை அடையும். அதேமாதிரி கணபதியோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: மிதுன ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் சந்திரன், மகர ராசியில் சூரியன் மற்றும் சுக்கிரன், கும்பராசியில் புதன் மற்றும் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷ ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? மனதில் ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய ஒரு திருநாள். பகை ருண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக உள்ளதால் நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் உங்களது ஆற்றல் வெளிப்படும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அதேபோல் அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். வம்பு வழக்குகளிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியம் சிறப்படைவதற்கு சில முக்கிய முன்னேற்பாடுகளை செய்து கொள்வீர்கள். இன்னைக்கு மேஷராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு உலர் திராட்சை எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3.
அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? மனதில் சிறிய அளவில் மனக்குழப்பங்கள் வந்து சேரலாம். பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருந்தாலும் உத்தியோகம் நிமித்தமாக நீங்கள் எடுக்கும் சில காரியங்கள் மன சலிப்பை கொடுக்கலாம். தொழில் வியாபாரத்தில் நிதானமான போக்கை கடைபிடிப்பது உச்சிதம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் குறையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை எடுத்துக்கொள்வார்கள். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடித்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேயர் சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? அதி அற்புதமான ஒரு நாள். சுகஸ்தானம் என்கிற கேந்திரஸ்தானத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக உலா வருவதால் நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் உங்களது முயற்சிகள் பாராட்டப்படும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். அபிவிருத்தி செய்து மேலும் முன்னேற வேண்டும் என்ற ஆவல் அதிகரிக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகை தித்திப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ்வார்கள். இன்னைக்கு மிதுன ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. அன்பான கடக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? மனதில் தைரியம் ஊற்றெடுக்கும் நாள். சகாயஸ்தானம் என்கிற 3ஆம் இடத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக புத பகவானின் இடத்தில் அவர் சஞ்சாரம் செய்வதால் நீங்கள் எடுக்கும் காரியங்கள் தன்னலமற்றவையாக இருக்கும். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமாக செயலாற்றுவீர்கள். தொழில் வியாபாரத்தை அதிரடியான சில திட்டங்களின் மூலம் அதிரடியான மாற்றம் கொண்டு வருவீர்கள்.
கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். இன்னைக்கு மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். கடகராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற 2ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்னைக்கு பொருளாதார முன்னேற்றம் கை கொடுக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சலுகைகள் எதிர்பார்த்தபடி வந்து சேரலாம். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் புதுமனை புதுவீடு வாங்கி மகிழ்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இன்னைக்கு சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து உங்கள் பேக்கில் பையில, அதாவது உங்கள் கொஞ்சம் பேப்பரில் மடித்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுதோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. அன்பான கன்னி ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். ஏன்னா ஜென்மராசியில் சந்திர பகவான் இருக்கார். அதே சமயம் 7ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கார். ரெண்டு பேரும் பரஸ்பரம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறா. கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும் ஒவ்வொரு விஷயத்தையும். இன்றைக்கி வந்து இந்த வங்கி கடன் உதவியெல்லாம் வந்து கொஞ்சம் கழுத்தை நெரிக்கிற மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது. இந்த மேல் அதிகாரிகள், அதாவது வங்கியில் யார் மேலாளர் அவங்களெல்லாம் கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிக்கிறது நல்லதுங்க. இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. அரசியல்வாதிகள் மௌனமாக செயல்பட வேண்டும். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுக்கலாம். இன்னைக்கு கன்னி ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர்நிலம். வணங்க விடுவோம் துர்க்கை அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான துலாம் ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு அத்தியாவசியமான பொருள் அல்லது விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துல ஜீவனாதிபதி சந்திர பகவான் இருக்கிறதுனால நீங்கள் நினைக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஏன்னா உங்கள் ஜென்மராசியை குரு வேறு 5ஆம் பார்வை பார்த்துட்டு இருக்கார். ஸோ நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் இருக்கிற அந்த நன்மைகள் எல்லாமே இன்றைக்கி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மூத்த வயதை சேர்ந்த அன்பர்களுக்கு சூப்பரான உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக கிட்டும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சில சுப செலவுகள் வந்து சேரலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் சிறப்பாக செயல்படுவார்கள். துலாம் ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுதோம் சாரபரமேஸ்வரர். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? சூப்பரான அடி, சூப்பரான அடி, அடி சூப்பரான நாளுங்க. ஏன் அப்படின்னா இவ்வளவு தூரம் சொல்கிறேன்னா, இன்னைக்கு லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துல சந்திர பகவான், குழப்பமே இல்லை. இன்னைக்கு நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றிகரமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் மேன்மையான போக்கை நீங்கள் கடைப்பிடிக்க நேரிடலாம். அதேமாதிரி தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவீர்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படைவதோடு மட்டுமல்லாமல் கணவரின் அன்பையும் ஆதரவையும் பெற்று மகிழ்வீர்கள். சிலருக்கு வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவீர்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சந்தோஷமான செய்தி காத்திருக்கிறது. அரசியல்வாதிகள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகலாம். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவீர்கள். இன்னைக்கு விருச்சிக ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? கொஞ்சம் பரபரப்பாக இருப்பீங்க. ஏன்னா ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக உலா வரார். ஒரு இன்னைக்கு வந்து லாபம் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்ங்கிறத நீங்கள் என்ன தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா சுறுசுறுப்பாக இருந்தால் அதுக்குண்டான ஒரு உயர்வு லாபமாக வந்து சேரும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்கலாம். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவீர்கள். இன்னைக்கு வெளிநாட்டில் வசிக்கிற நண்பர்களுக்கு எண்ணங்கள் வண்ணங்களாக மாறும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். அதேபோல் அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 8. அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசில் இருக்கிற கவலைகள்லாம் குறையக்கூடிய ஒரு நாள். ஏன்னா சந்திராஷ்டமம் எடுத்தனாலே சந்தோஷம்தான். ஏன்னா பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆனாலும் மனசில் கொஞ்சம் லைட்டாக ஒரு கிளேசம் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த சனீஸ்வர பகவான் 7ஆம் பருவை அங்கே வேறு பார்த்துட்டு இருக்கார். அதனால் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஆனாலும் தெளிவாக சில விஷயங்களில் இருப்பீங்க. அதனாலே உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் வேலை பளு குறையும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியிலிருந்து வந்த குழப்பங்கள் கண்டிப்பாக அகலும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பின்னடைவு விலகும். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் அடைவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டு ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்து விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன சந்திராஷ்டமம் இப்போ உங்கள் பக்கம், அதனால் கவனமாக இருக்கணும். புரியுதா? எடுக்கிற காரியங்களில் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், கவனமாக இருங்கோ. அதனால் இன்றைக்கி உடல் ஆரோக்கியமும் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், அதெல்லாம் பெருசுபடுத்திக்காதீங்க, சரியா? ஏன்னா மனக்குழப்பம் இருக்கத்தான் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு சரி பண்ணிட்டு போயிட்டு இருங்க. இன்றைக்கி குடும்பத்தாரிடம் அனாவசியமான பகை வேண்டாம். ஏன்னா பேசுகிற வார்த்தை தான், கவனமாக இருங்கோ, சரியா? உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளை அப்படியே அனுசரித்து போயிடுங்க. தொழில் வியாபாரத்தில் சில பிரச்சனைகள்லாம் இருக்கலாங்கிறதுல எல்லாரையும் அரவணைச்சு போகிறது ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், சரியா? இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள், அந்த பெண்கள்லாம் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் எடுக்கிற காரியங்கள்லையும் சிரத்தையாக இருக்கணும். இன்றைக்கி கும்பராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுவோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. அன்பான மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட களத்திர ஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். கொஞ்சம் கலகலப்பாக தான் இருக்கக்கூடிய ஒரு நாள். ஆனாலும் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். ஏன்னா ஜென்மராசியில் சனீஸ்வர பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். இந்த சனீஸ்வர பகவானை சந்திர பகவானும் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமசப்தமாக பார்த்துக்கிறார். 7ஆம் பார்வை, அதனால் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அதேமாரி இந்த புறஞ்சொல்லல் ஆகாது பாப்பா, புரியுதா? இன்றைக்கி அதாவது உத்தியோகத்தில் பக்கத்தில் இருக்கிற இந்த சக நண்பர்கள் அவங்களெல்லாம் கொஞ்சம் அப்படியே அனுசரித்து போங்க. அவங்களோட பர்சனல் மேட்டர்லாம் தலையிடாதீங்க. அவங்கள பற்றி இவங்கள்ட்ட சொல்கிறது, இவங்கள பற்றி அவங்கள்ட்ட சொல்கிறது, இந்த மாதிரிலாம் சொன்னால் வீண் வம்பு வழக்கு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இன்றைக்கி உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்தாலும் சில பேருக்கு சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் பாக்கியம் கெட்டும். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் அடைவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பு அதிகமாக கிடைக்கும். இன்னைக்கு வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பாராத சில நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்கு மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு ஸ்பூன் தேன் ஹனி சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். நீங்கள் உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் ஆதிபராசக்தி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9.